Hello guys, welcome back to GoodVibes Jewellery Corner. இன்னைக்கு நான் உங்களுக்காக என்ன கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்க்கவே க்யூட்டாக அப்படி கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஒரு மிக்ஸ்டு கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். தாலி சரடு, அப்புறம் முகப்பு செயின், நார்மல் செயின், அப்புறம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு 1 கிராம் ஃபார்மிங்ல ஸ்டட்ஸ், அப்புறம் கொலுசு, அது மாதிரி வந்து ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். வீடியோக்குள்ளே போகலாமா? ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துருக்க இந்த முகப்பு செயின் வந்து பார்த்தோம்னா 1 கிராம் ஃபார்மிங்ல வரப்போகுது. ஸோ சூப்பராக இருக்கு பாருங்க. அப்படி கோல்டில் எடுத்தால் எந்த மாதிரி ஃபினிஷிங் இருக்குமோ அந்த மாதிரி ஃபினிஷிங். ஸோ 1 கிராம் ஃபார்மிங்னாவே நம்மளுக்கு 916 ஃபினிஷிங்ல இருக்கும். அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ இதோட முகப்பு வந்து ரொம்பவே ஸ்பெஷலாக நல்லா எம்போஸ்டாக இருக்குது. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். அழகாக வந்து மகாலட்சுமி வச்ச மாதிரி ஒரு முகப்பு. செயின் பேட்டர்ன் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு கொடி டைப், முறுக்கல் கொடி டைப் பேட்டர்ன் வந்திருக்கு. 5 சவரனில் கோல்டில் எடுத்தீங்கன்னா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கு. பார்க்கவே அவ்வளோ க்யூட்டாக இருக்கு. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா 950 மட்டும் தான், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்கள் ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் என்ன கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு சூப்பரான ஓம் டாலர் தான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ இந்த ஓம் டாலர் வந்து பார்த்தீங்கன்னா பியூர் ஓம் டாலர் உங்களுக்கு. ஸோ இதோட செயின் பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா லோட்டஸ் டைப் பேட்டர்ன் 30 இன்ச்சஸ் வரப்போகுது. நல்லா லாங்காக இருக்கும். இந்த ஓம் டாலருமே உங்களுக்கு நல்ல பெருசு பாருங்க. என்னோட 3 ஃபிங்கர்ஸ் சேர்ந்த மாதிரி நல்லா பெருசாக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா 1100 மட்டும் தான், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்கள் ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் என்ன கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பொன் ஸ்டட் தான் வந்து கொண்டு வந்திருக்கேன். கோல்டில் எந்த ஸ்டோன்ஸ் யூஸ் பண்ணாங்களோ அந்த ஸ்டோன்ஸ் தான் இதுலையுமே யூஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக எலகண்டாக இருக்குது பார்க்கறதுக்கு. இது வந்து அப்படியே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஸ்க்ரூ பேக்கோட வரப்போகுது. ரொம்ப நீட்டாக இருக்குது பார்க்கறதுக்கு. ஸோ டெய்லி வேர் பண்ணுறதுக்கு ஒரு பர்ஃபெக்டான பீஸ் வந்து உங்களுக்கு கோல்டில் ஒரு அரை சவரனில் எடுத்தீங்கன்னா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்குது. இது 4 காம்பினேஷனில் வந்து ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ruby plus white combination, purple colour combination, வெறும் ஒயிட் ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரி, நெக்ஸ்ட் வந்து மல்டி ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரி. ஸோ சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 250 மட்டும் தான், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு எந்த கம்மல் வேணும்னாலும் நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். ஸோ செம்ம க்யூட்டாக இருக்குல்ல, அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு, அவ்வளோ எலகண்ட்டாக இருக்குது. இதோட குவாலிட்டி அவ்வளோ ப்ரீமியமாக இருக்குது. 250 மட்டும் தான், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் என்ன கொண்டு வந்திருக்கேன்னு பார்த்தோன்னா ஒரு சூப்பரான கொலுசு தான் வந்து கொண்டு வந்திருக்கேன். இவ்வளோ மெலிசான ஒரு கொலுசு அப்படின்னு கேட்டிங்கன்னா சூப்பராக இருக்குது பார்க்கவே, அவ்வளோ நீட்டாக இருக்குது. ஸோ நம்ம சல்வாஸ் வெஸ்டர்ன் வேர்ஸ்லாம் ஒரு அழகாக வந்து ஒரு ரொம்ப மினிமலாக ஒரு கொலுசு போடணும் ஐம்பொன்ல அப்படின்னா வந்து இது உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டான பீஸாக இருக்க போகுது. பாருங்க எவ்வளோ நீட் அண்ட் எலகண்ட்டாக இருக்குது. அழகாக பால்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு ஹூக்ஸுமே வந்துடுது. ஸோ இது மாதிரி ஹூக்ஸ் வந்துடுது. நீங்கள் வந்து அழகாக அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். இதோட சைஸ் வந்து 10.5, நார்மலாக எல்லாருமே வந்து போட்டுக்கிற மாதிரி சைஸ் தான். ஸோ சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா 250 மட்டும் தான், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்கள் ஆர்டரை தாராளமாக ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ எவ்வளோ எலகண்ட்டாக இருக்குன்னு பாருங்களேன். ஸோ காலேஜ் கோயிங் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் போகிறவங்களா இருந்தால் உங்களுக்கு வந்து ஒரு ஹாப்டான பீஸ்ன்னு தான் சொல்லணும்.
ஸோ நெக்ஸ்ட் நான் என்ன கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு சூப்பரான பிரேஸ்லெட் தான். 1 கிராம் ஃபார்மிங்ல ஏடி ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ அவ்வளோ எலகெண்ட்டாக அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ இதை கோல்டு இல்லைன்னு சொன்னால் கூட யாரும் நம்ப மாட்டாங்க, அவ்வளோ அழகாக இருக்குது. அப்படியே 916 கோல்டில் எந்த மாதிரி ஃபினிஷிங் இருக்குமோ அந்த மாதிரி ஃபினிஷிங் இருக்குது. இதில் உங்களுக்கு ஹூக்ஸ்மே கொடுத்துருக்காங்க. உங்கள் கைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். ஸோ ரொம்ப எலகெண்ட்டாக இருக்குது பார்க்கறதுக்கு, ரொம்ப நீட்டாக வந்து இருக்குது. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 400 மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோடு வரப்போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் என்ன கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்பவே ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்க இன்விசிபிள் செயின் தான் கொண்டு வந்திருக்கு. கீழே வந்து அழகாக இந்த மாதிரி பால்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் ஏடி ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நீட்டாக இருக்குது, ரொம்ப நீட் அண்ட் எலகெண்ட்டாக இருக்குது. இதை நீங்கள் வந்து தனியாகவுமே வேர் பண்ணிக்கலாம், இல்லை உங்களோட தாலி சரடு கூட சேர்த்துமே வேர் பண்ணிக்கலாம். அவ்வளோ நீட் அண்ட் எலகெண்ட்டாக இருக்க போகுது. Both western wears and salwar, sarees எல்லாத்துக்குமே மேட்ச் பண்ணிக்கலாம். அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு ஹூக்ஸ்மே கொடுத்துருக்காங்க. ரொம்ப க்யூட்டாக இருக்குது பார்க்கறதுக்கு. இது வந்து ரெண்டு காம்பினேஷனில் வருது உங்களுக்கு. மல்டி கலர் ஸ்டோன்ஸ் வச்சு ஒன்று மாதிரி, ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் வருது. ரொம்ப எலகெண்ட்டாக இருக்குது. ஸோ இந்த செயின் பேட்டர்னுமே ரொம்ப நீட்டாக இருக்குது. ரொம்ப பெருசாலாம் எனக்கு போட பிடிக்காது, ரொம்ப மினிமலான ஜுவல்லரி தான் எனக்கு போட பிடிக்கணும். இது உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டான பீஸாக இருக்க போகுது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 299 மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டரை தாராளமாக ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் என்ன கொண்டு வந்திருக்கேன்னு பார்த்தோம்னா ஆல் டைம் ஃபேவரட்டான இப்போ சரடுனாவே நம்மளுக்கு வந்து ரொம்பவே பிடிச்ச ஒரு டிசைன்னா வந்து இந்த முறுக்கல் கொடி வித் பால்ஸ் தான் நிறைய ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. இந்த பால்ஸ்லுமே உங்களுக்கு அழகாக இந்த மாதிரி பொல்கா வச்ச டிசைன்ஸ் வந்திருக்கு. ஸோ ரொம்ப க்யூட்டாக இருக்கு பார்க்கறதுக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 700 மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா புக் பண்ணிக்கோங்க. இது வந்து உங்களுக்கு ஐம்பொன் பாலிஷ் தான். ரொம்ப அழகாக இருக்கு பாருங்க, அவ்வளோ க்யூட்டாக இருக்கு. ஸோ செம்மையாக இருக்குல்ல. ஸோ ஐம்பொன் பாலிஷ்டு உங்களுக்கு நீங்கள் ரெகுலர் வேர் பண்ணுறதுக்கு ஒரு பர்ஃபெக்டான பீஸாக இருக்க போகுது. இதோட ப்ரைஸ் வந்து 700 மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன கொண்டு வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா அழகான ஒரு பிரேஸ்லெட் தான் கொண்டு வந்திருக்கேன். இந்த மாதிரி ஹாட்டின் உள்ள வந்து இந்த மாதிரி உங்களுக்கு பால்ஸ் வச்ச மாதிரி வருது. அந்த பால்ஸ்மே உங்களுக்கு ரோல் ஆன் ஆகுது. ஸோ ரொம்ப அழகா இருக்கு. இதோட செயின் பேட்டர்ன் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த மாதிரி பட்ட செயின் பேட்டர்ன் வர போகுது. அதே போல வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு அப்படியே கோல்டு ஃபினிஷிங்ல இருக்கு. ஸோ இது கோல்டு இல்லைன்னு சொன்னா கூட யாரும் நம்ப மாட்டாங்க. அவ்வளோ அழகான பேட்டர்ன்ல இருக்கு. ரொம்ப நீட்டா இருக்கு பார்க்கறதுக்கு. ஸோ டெய்லி வேர் பண்றதுக்கு ஒரு பர்ஃபெக்டான பீஸ். நீங்க காலேஜ் போயிட்டு இருக்கீங்க, ஆஃபீஸ் போயிட்டு இருக்கீங்க அப்படின்னா வந்து இது உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டான பீஸா இருக்க போகுது. ஸோ பாருங்களேன் எவ்வளோ எலகெண்டா இருக்குன்னு சொல்லிட்டு அவ்வளோ அழகா இருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து 300 மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டரை தாராளமாக பிளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் என்ன கொண்டு வந்திருக்கேன்னு பார்த்தோம்னா அழகான ஒரு ஷார்ட் செயின் தான். ஸோ வந்து எல்லா ட்ரெஸ்க்குமே, அதாவது வெஸ்டர்ன் வேர்ஸ்க்காக இருக்கட்டும், சாரிக்காக இருக்கட்டும், இல்லைனா வந்து சல்வாஸ்க்காக இருக்கட்டும், தாவணி பாவாடைக்காக இருக்கட்டும், ஸோ எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான ஷார்ட் செயினா இது வந்து சொல்லலாம். இதோட செயின் டைப் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு பாக்ஸ் டைப் பேட்டர்ன் வரப்போகுது. த்ரூ அவுட் the chain இந்த மாதிரி பால்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. கீழேயுமே உங்களுக்கு வந்து குட்டி பால் வந்து கொடுத்து அது கீழே ஹேங்கிங்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்படியே கோல்டு ஃபினிஷிங்ல இருக்கு. கோல்டுல ஒரு சவரன்லேருந்து 1.5 சவரன்ல எடுத்தீங்கன்னா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கு. ரொம்ப நீட்டாக இருக்கு. 18 இன்ச்சஸ் ஷார்ட் செயின் உங்களுக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா 450 மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டரை தாராளமாக பிளேஸ் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட் என்ன கொண்டு வந்திருக்கேன்னு பார்த்தோன்னா பியூர் ஐம்பொன் ஃபியூஷன் கம்மல் தான் வந்து மேலே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு அன்னம் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. கீழே வந்து உங்களுக்கு கோல்டு ஃபினிஷ்ல ஒரு குட்டி ஜிமிக்கியுமே கொடுத்துருக்காங்க. ரொம்ப நீட்டா இருக்கு பார்க்கறதுக்கு, ரொம்ப அழகா இருக்கு பார்க்கறதுக்கு, ரொம்ப நீட்டாவும் இருக்கு, கியூட்டாவும் இருக்கு. ஸோ ஸ்க்ரூ பேக்கோட கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா 550 மட்டும் தான், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துருக்காங்க. ஸோ பாருங்க, கோல்டுல எந்த ஸ்டோன்ஸ் யூஸ் பண்ணுறாங்களோ சேம் ஸ்டோன்ஸ் தான் இதுலையுமே யூஸ் பண்ணியிருக்காங்க. ரூபி எமரால்ட் ஒயிட் காம்பினேஷன்ல வந்திருக்கு. பார்க்க ரொம்ப நீட்டாக இருக்கு, ரொம்ப ட்ரெண்டிங்காகவும் இருக்கு, ரொம்ப வந்து ட்ரெடிஷ்னலாகவும் இருக்கு, ஒரு ஃபியூஷனாக இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ 550 மட்டும் தான். வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன கொண்டு வந்திருக்கேன்னு பார்த்தோன்னா அழகான ஓம் டாலர் செயின் தான் கொண்டு வந்திருக்கேன். இது 1 கிராம் ஃபார்மிங்ல வரும். ஆல்ரெடி ஒரு ஓம் டாலர் செயின் பார்த்தோம், அது வந்து ஐம்பொன்ல வரும். இது வந்து 1 கிராம் ஃபார்மிங்ல அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல வரும். இதோட செயின் பேட்டர்ன் வந்து பார்த்தோன்னா பாக்ஸ் டைப் பேட்டர்ன் வரப்போகுது. அதே போல வந்து 24 இன்ச்சஸ் லாங் வரப்போகுது. இதோட டாலர் வந்து பார்த்தோன்னா அழகா வந்து அப்படி கோல்ட் ஃபினிஷிங்ல நல்லா அவ்வளோ அழகா கார்விங் பண்ணியிருக்காங்க. ரொம்ப கியூட்டா இருக்கு பார்க்கறதுக்கு. ஓம் வந்து கொடுத்துருக்காங்க. சுத்தியும் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி குட்டி குட்டியா வந்து ட்ராப்லெட்ஸ் இருக்க மாதிரி இருக்கு. ரொம்ப அழகா நீட்டா இருக்கு உங்களுக்கு. இதுவுமே உங்களுக்கு வந்து சாரீஸ் கூட ரொம்ப பர்ஃபெக்டா மேட்ச் ஆகும்னு தான் சொல்லணும். இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் வந்து 700 மட்டும்தான், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 கிராம் ஃபார்மிங்ல வரக்கூடிய ஒரு சூப்பரான கொலுசு தான் வந்து பார்த்துருக்கோம். இந்த கொலுசு வந்து நல்லா வந்து ஒரு சூப்பரான டிசைன்ல கொடுத்துருக்காங்க. இந்த சென்டர் பாயிண்ட்ல மட்டும் இந்த மாதிரி உங்களுக்கு வந்து சர்க்கிள் ஷேப்ல ஒரு டிசைன் வருது. அதே போல இந்த கார்னர் பாயிண்ட்ல வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த மாதிரி செயின் பேட்டர்ன் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப நீட்டா இருக்கு. இதோட சைஸ் வந்து பார்த்தோம்னா 9.5 அழகா இருக்கு பாருங்க.
ரொம்ப கொஞ்சம்
அவ்வளோ கியூட்டா இருக்கு. அப்படியே 1 கிராம் ஃபார்மிங்ல அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல வந்திருக்கு. ஒரு கோல்டுல ஒரு 2 சவரன்ல எடுத்தீங்கன்னா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கு. இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இதோட பிரைஸ் வந்து 550 மட்டும் தான், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் என்ன கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு பியூர் ஐம்பொன்ல உங்களுக்கு ஒரு சூப்பரான விசிறி கம்மல் தான் கொண்டு வந்திருக்கேன். இது வந்து உங்களுக்கு கீழே வந்து இந்த மாதிரி ஃபிளெக்சிபிளா இருக்கும். மேலே வந்து உங்களுக்கு ஸ்க்ரூ பேக்கோட வரப்போகுது. அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு. ஒரு 1லேருந்து 1.5 சவரனுக்குள்ள கோல்டில் எடுத்தீங்கன்னா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கு. ரூபி அண்ட் ஒயிட் காம்பினேஷன்ல வந்திருக்கு. ரொம்ப அழகா இருக்கு பார்க்கறது. கீழே இருக்க ஹேங்கிங்ஸுமே ரொம்ப கியூட்டா இருக்கு. இதோட பிரைஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு 550 மட்டும் தான், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. வேணும் அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. பாருங்களேன் எவ்வளோ நீட்டா எலகண்டா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு சாரீ கூட இதை மேட்ச் பண்ணும்போது அவ்வளோ கியூட்டா இருக்க போகுது. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் என்ன கொண்டு வந்திருக்கேன்னு பார்த்தோன்னா உங்களுக்கு ஐம்பொன் பாலிஷ்டு சரடு தான் வந்து கொண்டு வந்திருக்கேன். ஸோ எல்லாரோட ஆல் டைம் ஃபேவரட்டான இந்த சரடு வந்து பார்த்தோன்னா ரொம்ப ட்ரெடிஷ்னலாக வரப்போகுது.
அருணாக்குடி மாடல்
நல்லா ஃபிளெக்சிபிளா இருக்க போகுது உங்களுக்கு.
இதுல
3 சைஸஸ் அவைலபிள் இருக்கு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா 3 சவரன் திக்னஸ், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா 5 சவரன் திக்னஸ், இன்னொன்று பார்த்தீங்கன்னா 7 சவரன் திக்னஸ். ஸோ எல்லாமே அவ்வளோ எலகண்டா இருக்கு. ஸோ இதை நீங்கள் கொடியில தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம், டெய்லி வேறே பண்ணிக்கலாம். ஸோ இந்த 5 சவரன் திக்னஸ்ல இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 650 வரும். இந்த 7 சவரன் திக்னஸ்ல இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 750 வரும். இதுலேயே 3 சவரன்லையும் இருக்கு, அது வந்து உங்களுக்கு 550 வரும். ஸோ ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப கியூட்டா இருக்கு. உங்களுக்கு இதை பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் எப்படி அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு, அவ்வளோ கியூட்டா இருக்கு. ஸோ வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. என்ன கொண்டு வந்திருக்கேன்னு பார்த்தா ஒரு சூப்பரான ஷார்ட் செயின் தான் கொண்டு வந்திருக்கேன். ஒரு சவரன்ல ஒரு முறுக்கல் செயின் வந்து எடுத்தீங்கன்னா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கும். 18 இன்ச்சஸ் லாங் வரப்போகுது. ரொம்ப அழகா இருக்கு பார்க்கறதுக்கு, அவ்வளோ கியூட்டா இருக்கு. அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு. இது வந்து 1 கிராம் ஃபார்மிங்ல வரப்போகுது. இது கூடவே அழகா வந்து இந்த மாதிரி ஹாட்டின் வச்ச பெண்டன்ட்மே இருக்கு. ரொம்ப அழகா இருக்கு பார்க்கறதுக்கு வந்து கியூட்டா இருக்கு. டெய்லி வேர் பண்றதுக்கு ஒரு பெர்ஃபெக்டான பீஸா இருக்கும். ரொம்ப வந்து பெருசாலாம் இருக்காது உங்களுக்கு. நல்ல மெலிசா ரொம்ப பார்க்கறதுக்கே ரொம்ப நீட் லுக்கிங்கா தான் இருக்கும். இதோட பிரைஸ் வந்து 400 மட்டும் தான், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோட லாஸ்ட் அண்ட் ஃபைனல் கலெக்ஷன் என்னன்னு பார்த்தா அழகான இந்த முகப்பு செயின் தான் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ரூபி அண்ட் ஒயிட் காம்பினேஷன்ல வந்திருக்கு. இந்த ரூபி வந்து பார்த்தோம்னா எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. இந்த செயினோட ஹைலைட்டே அந்த ரூபி ஸ்டோன்ஸ் தான் சொல்லணும். அழகா 3 ஃபிளார்ஸ் வச்சு வந்திருக்கு. செம்ம கியூட்டா இருக்கு பார்க்கறதுக்கு, அவ்வளோ நீட்டா இருக்கு உங்களுக்கு. இதோட பிரைஸ் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு 750 மட்டும்தான், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இதோட செயின் பேட்டர்ன் வந்து பாக்ஸ் டைப் பேட்டர்ன் வரப்போகுது. 24 இன்ச்சஸ் வரப்போகுது. தாலி சடாவும் நீங்க ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா செயினாவுமே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் இன்னியோட கலெக்ஷன்ஸ். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தா நம்ம சேனல்ல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Have a nice day.